வணக்கம். தெய்வ நறுமணம் கமழும் புனுகு அரகஜா இதுவரையிலும் பயன்படுத்தாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக பாருங்கள். இது போல் ஆன்மீக தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் Deiva Bakthi Tamil சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா கோவில்களிலும் பூஜைகளிலும் anmigam சார்ந்த எல்லா இடங்களிலும் இந்த ரெண்டு பொருள் இல்லாமல் இருக்காது. ஒன்று புனுகு, இன்னொன்று அரகஜா. புனுகு, அரகஜா இது ரெண்டுமே வாசனை நிறைந்த பொருள். இந்த ரெண்டு பொருளுக்குமே இறை சக்தியை ஈர்க்கிற தன்மை இருக்குது. இயல்பாகவே நறுமணம் இருக்கிற இடத்துல நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அதே போல் இந்த இரண்டு பொருட்களையுமே கலந்து பயன்படுத்துகிறப்ப நம்மளுக்கு இறை சக்தியோட ஒரு புத்துணர்ச்சியும் எப்பயுமே இருக்கும். அதிகமாக இதை கோவில்களில் பயன்படுத்துவாங்க. அதனால நம்மளுக்கு கோவில்களில் போகும்பொழுது அந்த வாசனை நம்மளுடைய எண்ணங்களை மாற்றும். உதாரணத்துக்கு திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு புனுகு அபிஷேகம் செய்கிறது வழக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு தெரியும், திருப்பதிக்கு போய் நின்னோம்னாலே அந்த கருவறைக்கு நேராக ஒரு விதமான ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அதுக்கு காரணம் இதுவும். முதல்ல புனுகை பற்றி பார்க்கலாம். இந்த வாசனை திரவியம் புனுகு பூனையிலிருந்து அதனுடைய சுரபியிலிருந்து எடுக்கப்படுற ஒரு பொருள். கோவில்களில் உள்ள சிலைகளுக்கு புனுகு பூசி அபிஷேகம் செய்வாங்க. இது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்கு கொடுக்கும். பலருமே இதை வசியத்துக்காக பயன்படுத்துவாங்க. பெண்கள் ஆண்கள் இருவருமே இதை நெற்றியில் இடும் பொழுது ஒரு விதமான வசியம் ஏற்படும். அதாவது சிலரை பார்க்குறப்பவே, முகம் அமைப்பை பார்க்குறப்பவே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அவங்க கிட்ட பேசணும், பழகணும், அவங்கள பார்த்தோன்னா ஒரு மரியாதை கிடைக்கும். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா அவங்க முகத்தில் இருக்கிற வசியம். இதை செய்யறதுக்கு நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியது, பெண்களாக இருந்தால் நெற்றியில் குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி இதை எடுத்து ஒரு பொட்டு மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே குங்குமம் இட்டுக்கலாம். ஆண்கள் இதை எப்படி பயன்படுத்தலாம்? நெற்றியில் விபூதியோ அல்லது சந்தனமோ வைக்கிறதுக்கு முன்னாடி இதை வச்சுட்டு அதுக்கு மேலே விபூதியை வச்சுக்கலாம். இதனால் உங்களுக்கு காரிய சித்தி ஏற்படும். வீட்டில் பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் பணமே தங்க மாட்டேங்குது அப்படின்றவங்க நீங்கள் எந்த இடத்துல பணம் வைக்கிறீங்களோ, நகைகளை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு புனுகு டப்பா சின்னதாக வாங்கி வைங்க. இது பணத்தை ஈர்க்கிற தன்மை உண்டு. எடுத்த காரியம் கை கூடி வர உள்ளங்கையில் தேய்ச்சிக்கிட்டு அந்த விஷயத்தை தொடங்குங்க, நல்லபடியாக முடியும். இந்த பொருள் ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கிது. வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அடுத்த வீடியோ தொகுப்பு அரகஜாவை பற்றி பார்ட் 2வாக போட்டிருக்கேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.